ஏப்ரல் மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவன் திருவருதிய ஆசிர்வாதத்தின் அருளின் நாள் இன்றைய நாளில் நாம் ஒன்றிணைந்து சுபிக்கிற இந்த வேலைகளே பாடுகளின் மாதத்தில் இருக்கின்ற இருவனுடைய அருள் நம் ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்திட வேண்டும் என்று உருக்கமாக சுபித்திடுவோம் இன்று ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி செம்மன் தூங்கி அருளானந்தருடைய நாள் இன்றைய நாளில் பாடுகளின் பாதையை தியானிக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய அருள் கிருபிகளை பெற்ற பிள்ளைகளாய் பயணிக்க அழைக்கப்படுகின்றீர்கள் தவக்காலத்தில் முப்பது நாட்களை கடந்திருக்கின்ற வேளையிலே இன்று நாம் அந்த ஆசிரியன் அருளை பெற்றுக்கொள்கின்ற இறை பிள்ளைகளாய் ஈகையின் வெள்ளிக்கிழமையாய் ஈகையின் நாளாய் ஒவ்வொரு நாளும் ஒரு கைப்பிடி அரிசி பருப்பு எண்ணெய் இதை எல்லாம் சேகரித்து காணிக்கையாக இன்று கொடுக்க சொல்லியிருந்தோம் இதோ வாங்கி அதை கொடுக்க அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் இன்றைய நாளில் இறைவன் நம்ம ஒருவரையும் நம்முடைய வாழ்வில் சுபதபங்கள் ஈகையினுடைய செயல்களில் நாம் பங்கெடுக்க அழைக்கப்படுகின்றோம் எனவே நாம் ஒன்றிணைந்து சுபித்திடுவோம் தூய சிலுவையில் ஆண்டோருடைய அருள் கருவையை பெற்ற பிள்ளைகளாய் பயணிப்போம் தூய செலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் மூவேளை செபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் தூய அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனை பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இருக்கிறேங்க வேண்டிக் கொள்ளேன் இதோ ஆண்டவருடைய அடிமை சொற்படியே எனக்காகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனை பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திரு வைத்தியன் கண்ணியாக இயேசுவம் பேர் பெற்றவரே தூய முறையே இறைவனின் தாயே பாயிலாயிருக்கிறேன் எங்களுக்காக எப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ள போமே வாக்கு மனிதரானார் நபடே குடி கொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்கு ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவனிகிறே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளாம் ஓமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளாம் இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய ஆமீன் தாழ்பணிந்து திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் மாலை அர்ப்பணம் ஓ என் இன்று என் என்பம் வேலை ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலையோடு ஒன்றித்து வழியாக உமது திருஹயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக பொது கருத்துக்களுக்காகவும் கருத்துன்றைய நாள் வழிபாட்டை நம்முடைய பங்கில் உள்ள ஐந்தாவது மண்டலத்தில் தூய ஆரோக்கிய அன்னை மற்றும் குழந்தை இயேசு அன்பிய குடும்பங்கள் சிறப்பு செய்கிறார்கள் அவர்கள் சுபத்தை வழிநடத்த அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் இன்றைய நாளில் நாம் செம்மன் தூயானதுடைய நவநாளை சிறப்பிக்கின்ற வேலைகளை ஒன்றிணைந்து சொல்லுவோம் கரங்களை உயர்த்து பாடுவோம் வாழ்க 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 அருளானந்தரே வாழ்க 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 அருளானந்தரே உங்களுடைய பதில் வார்த்தைகள் செ உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளா செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கள்ளா செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டை கல்லா செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறைமகன் மகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து ஆயிராத உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துறையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உமை தேடி வந்துள்ளோம் தந்தையிடம் வந்தாடும் நாங்கள் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதே எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உண்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக இறைவா உம்மை போட்டுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேலைகளை மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக் அனைத்து நன்மை நன்றி செலுத்துவோம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஐந்தாம் ஆண்டில் யூபிலி ஆண்டை சிறப்பித்து எதிர்நோக்கின் தாய் திருவையாய் பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த வேலைகளை இதோ செம்மன் துரளானந்தருடைய நப நவநாளை சிறப்பிக்கின்ற தவக்காலத்தில் நாம் பங்கேற்கின்ற அருள் உதவிகளை இறைவன் நமக்கு தந்ததுக்காய் நன்றி செலுத்துவோம் முப்பது நாட்களை கடந்திருக்கின்ற இந்த தவக்காலத்தில் நாம் ஏறெடுக்கின்ற ஒவ்வொரு தவ முயற்சிகள் ஒருத்தல் முயற்சிகள் இன்றைய நாளில் நாம் கொடுக்கிற தியாக காணிக்கைகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு நன்றியாய் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் இறைவா உமக்கு நன்றி என்று அர்ப்பணிக்கின்றது வேலைகளை இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லுகின்ற பிள்ளைகளாய் நாம் பயணிப்போம் ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் வழிநடத்த இதோ தூய ஆரோக்கிய அன்னை மற்றும் குழந்தை அன்பிய குடும்பங்களிலிருந்து ஆறு பேர் முன்வந்து வழிநடத்துகின்ற இறைவார்த்தை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூயருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராது விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக அல்வளங்களை பொழிய பிரிவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் திருச்சபை வழி நடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இரையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நச்செய்தின் தூதுவர்களாக திகழ வழி நடத்தூயானந்த வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் எங்களின் மன்றாட்டை கேட்டிருக்கும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்களின் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஒற்றுமை அமைதி வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழி நடத்த வேண்டும் என்று ஆண்டவரையே எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய் அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் செம்மன் தூய் அருளானந்த வேண்டுதலால் ஆண்டவரையே எங்களின் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தைகளுக்கு குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோ செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டுள்ளோம் உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையே பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருலாம் என் அவனாளில் பங்கேற்கும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூயர்களால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளோம் இந்த நவ நாளில் நாம் ஒன்று நின்று ஜெபிக்கின்ற இந்த வேளையிலே நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை விருப்பங்களை உருக்கமாய் மன்றாடுவோம் இறைவன் நம்ம ஊருடைய வாழ்விலும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற இறைமக்களாய் பயணிக்கவும் அவருடைய விடுதலையின் வாழ்வில் இதோ தவக்காலத்தில் ஒவ்வொரு முறையும் நாம் இருக்கிற தவ முயற்சிகள் உறுத்தல் முயற்சிகள் சிவ அர்ப்பணங்கள் ஆண்டவரை உம்முடி சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற ஒப்பு கொடுக்கிறேன் என்று மன்றாடுவோம் பின்னுள்ளைகள் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் துயர போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் பின்னுள்ளைகள் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்திரலாம் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே தலை தாழ்த்தி திரு தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க வாங்க ரே வாழ்க வாழ்க வாழ்ந்த அருளானந்தரே எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்சீரிய போதித்து கத்தோலிக்க தாய் திருவாவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய்ரளானந்தருக்கு ஆற்றல் தந்தையிறேன் அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மண்டாட்டுக்களை கனிவோடு செவிசாயத்தில் வேண்டும் என்று செம்மண் தூயரலானதில் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உமை இறைஞ்சி மன்றாடுகின்றோம் நோயாளிகளை மந்திரிக்கின்ற செபம் அனைவரும் எழுது நிற்போம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு மண்ணையும் படைத்தவர் அவரே ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக ஆக ஆண்டவரே உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரைப் பாரும் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரோம் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோம் இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீரே பூலையில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நர்சுகம் சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறியச் செம்மன் தூய அருளாலும் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும் ஆமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது துருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இருப்பாராக தலைவணங்கி சுபித்திடுவோம் நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் து இரளானந்தன் வருந்துரையினால் ஆண்டவராக அண்டவராக கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு ஒண்ணும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராகு எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 அருளானந்தரே வாழ்க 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 அருளானந்தரே அன்புக்குரியவர்களே இப்பொழுது நாம் திருச்சிலுவை பாதைக்கு கடன் செல்ல இருக்கின்றோம் இவ்வேளையில் நாம் ஒன்றிணைந்து நாம் பாட செம்மண் துயரானதைய பாடலை இணைந்து பாடுவோம் இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கிற ஐந்தாவது மண்டலத்தில் குழந்தை அன்பிய மற்றும் ஆரோக்கிய மாதா அன்பிய குடும்பங்கள் அனைவரும் பீடத்துக்கு முன்பாக சிலுவையை தாங்கி இந்த திருச்சிலுவை பாதையில் பங்கெடுக்க அழைக்கப்படுகின்றோம் அன்புக்குரியவர்களே தவக்காலத்தின் முப்பது நாட்களை கடந்திருக்கின்ற வேளையிலே நீங்கள் ஒரு சந்தி போசனம் அனுசரித்து ஒரு கைப்பிடி அரிசி பருப்பு எண்ணெய் இதை இன்றைய நாள் திருப்பலியிலே காணிக்கையாக கொடுக்கும்படி கேட்டிருந்தோம் நீங்கள் வாங்கிட்டு வரு வர வரவில்லை என்றால் இக்காணிக்கையில் வாங்கி அதை திருப்பலியில் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் செம்மந்து இரளானந்தருடைய பாடல்